அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் நபியினா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனூ அன்ஃபிகூ மிம்மா ரஸக்னாக்கும். அன்பான சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், நம்பிக்கையாளர்களே, உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய ரிசுக்குகளிலே தாராளமாக தர்மம் செய்யுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே நமக்கு சொல்லி காட்டுகின்றான். அந்த அடிப்படையில தர்மத்திற்கான மாதம் நம்மை எதிர்கொண்டிருக்கின்றது. ரமதானுடைய மாதத்தை நாம் அடைய இருக்கின்றோம். இந்த ரமதானுடைய மாதத்தை பொறுத்த வரைக்கும் நமது புதுப்பேட்டை ஜம்மியத் அஹ்லுல் குர்ஆன் ஹதீஸ் சார்பாக இயங்கி வரக்கூடிய Masjidus Salam பள்ளிவாசலுடைய பணிகள் உங்களுக்கு தெரியும். பொதுவாக நமது பள்ளியை பொறுத்த வரைக்கும் அன்றாடம் மக்தப் மதரசாக்கள் நடந்து வருகின்றன. கிட்டத்தட்ட 150 மாணவர்கள் பயின்று வருகின்றார்கள். அதே போன்று நிறைய நற்பணிகள், தாவாவுடைய பணிகள், தெருமுறை பிரச்சாரம், தர்பியாக்கள், இது போன்ற நல்ல பணிகளை தொடர்ச்சியாக நாம் என்ன செய்கிறோம் அப்படின்னா மேற்கொண்டு வருகின்றோம். இன்றளவு நமது பள்ளியினுடைய பணிகள் மிகச் சிறப்பாக நடந்து வருகின்றது என்று சொன்னால் அல்லாஹுடைய அருளுக்கு பிறகு உங்களை போன்ற சகோதரர்களுடைய மிகப்பெரிய உதவி என்பதை நாம் மறுக்க இயலாது. அதே போல ரமதானுடைய மாதத்தை எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால் இந்த ரமதானுடைய மாதத்திலே நிறைய உதவிகளை நாம் செய்து வருகின்றோம். ரமதான் நோன்பு நோக்கக்கூடிய ஏழைகளுக்கு நோன்பு வைப்பதற்கான ரமதான் கிட்டுகளை நாம் வழங்குகின்றோம். அதே போன்று நோன்பாளிகளுக்கு இஃப்தாருடைய ஏற்பாடுகளையும் மிகச்சிறப்பான முறையில் செய்து வருகின்றோம். அன்றாடம் பல நூறு மக்கள் என்ன செய்ய பயன்பெறும் விதமாக நோன்பு கஞ்சி தயாரித்து அவர்களுக்கு என்ன செய்யறோம், வழங்கி வருகின்றோம். ரமதானுடைய காலங்களை மட்டும் நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட
10 லட்சம் ரூபாய்க்கு மேலாக என்ன செய்யுது அப்படின்னா செலவு ஏற்பட்டு வருகின்றது. ஒவ்வொரு ஆண்டும் செலவுகள் கூடிக்கொண்டே இருக்கின்றதை தவிர குறைவது கிடையாது. விலைவாசியினுடைய ஏற்றங்களும் உங்களுக்கு தெரிந்தது தான். அதனால் இந்த வருடமும் ரமதானுடைய மாதத்தில் மிகச்சிறப்பான முறையில் நம்முடைய பள்ளிகளுடைய பணிகள் நடைபெறுவதற்கு இதுவரை எப்படி நீங்கள் உதவி செய்தீர்களோ அதே போன்று மீண்டும் உதவி செய்யும்படி அன்பாய் கேட்டுக்கொள்கின்றோம். கீழே நீங்கள் உதவி செய்யக்கூடிய எண்கள், வங்கி எண்களும் அதே போன்ற அலைபேசி எண்களும் உங்களுக்கு தரப்பட்டிருக்கின்றன. அதன் மூலமாக உங்களுடைய உதவிகளை வாரி வழங்குங்கள். மாபெரும் பரக்கத் வாய்ந்த ஒரு மாதம் நம்மை எதிர்கொள்ள இருக்கின்றது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஷஹ்ரும் முபாரக்குன் அப்படின்னாங்க, அபிவிருத்தி வாய்ந்த மாதம் என்று சொன்னார்கள். நம்முடைய அபிவிருத்திகளை பெருக்கிக் கொள்வதற்கு நாம் பரக்கத்தான முறையில் அல்லாஹுடைய இல்லத்திற்கும் அந்த இல்லத்துடைய பணிகளுக்கு உதவி செய்வோம். அதே போன்று நமது பள்ளியில் பைத்துல் மால் நடந்து வருகின்றது. அந்த பைத்துல் மாலிலே ஏழைகளுக்கு வட்டி இல்லாத கடனை நாம் தந்து கொண்டிருக்கின்றோம். அதிலும் பல நூறு மக்கள் பயன்பெற்று வருகின்றார்கள். பைத்து ஜக்காத் நமது பள்ளியில் இயங்கி வருகின்றது. இந்த பைத்து ஜக்காத்தின் மூலமாக ஒவ்வொரு மாதமும் விதவைகள் பயன்பெற்று வருகின்றார்கள். இந்த பைத்து ஜக்காத்தின் மூலமாக வழிப்போக்கர்கள் பயன்பெற்று வருகின்றார்கள். இந்த பைத்து ஜக்காத்தின் மூலமாக நோயாளிகள் பயன்பெற்று வருகின்றார்கள்.
இந்த பைத்து ஜக்காத்தின் மூலமாக பல ஏழைகள் பயன்பெற்று வருகின்றார்கள். இப்படிப்பட்ட பயனாளிகளுக்கு நாம் தொடர்ந்து உதவிகளை செய்கின்றோம் என்று சொன்னால் அல்லாஹுடைய அருளால் உங்களுடைய உதவிதான் என்பது மறுக்க இயலாது. அதன் காரணமாக கடந்த வருடங்களைப் போன்று இந்த வருடமும் தாராளமாக உதவி செய்யுங்கள். நாம் கொடுப்பது அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய ரிசுக்கிலிருந்து நாம் கொடுக்கின்றோம். அப்படி கொடுக்கக்கூடிய அந்த ரிசுக்கு கண்டிப்பாக நமக்கு ஒன்றிலிருந்து நூறாக, நூறிலிருந்து 200 மடங்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அள்ளித் தருவான் என்பதை புரிந்து அறிந்து உதவி செய்ய அன்புடன் அழைக்கின்றது ஜம்இய்யத்து அஹ்லில் குர்ஆனுல் ஹதீஸ், Masjidus Salam, Pudupettai. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.